Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் குமரன் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி கிட்ட வந்து எங்கம்மா இருக்க காவேரின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமா பக்கத்து ஃப்ளாட்டில் தான் இருக்கேன், சொல்லுங்க மாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் துணி தைக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அந்த இடத்துல தான் வெண்ணிலாவை அட்மிட் பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் எனக்கு தெரியாது. நான் எதிர்ச்சியாக போனேன். அங்கே பசுபதியும் வெண்ணிலாவோட மாமாவும் பேசிட்டு இருந்ததை கேட்டு எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. வெண்ணிலா சூசைட் எல்லாம் பண்ணிக்கலாமா, வெண்ணிலாவை வந்து பசுபதி தான் மாடியிலிருந்து கீழே தள்ளி விட்டுருக்கான்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே காவேரி ஷாக் ஆயிட்டு, என்ன மாமா சொல்றீங்க, நீங்க சொல்றது எல்லாமே உண்மையான்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அந்த வீடியோ கூட எடுத்து வச்சிருக்க பசுபதி தன்னால அவ வாயாலே வாக்குமூலம் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரிங்க மாமா அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே குமரன் அந்த வீடியோவை அனுப்பலான்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்குள்ளவே அந்த இடத்துல வந்து ரொம்பவே கோபமா வந்து பசுபதி ஆளுங்க வந்து எடுத்துட்டு வந்து இடிச்சிடுறாங்க. அங்க குமரனுக்கு அடிபட்டுடுது. என்னடா நான் நினைச்சேன் இப்படிப்பட்ட வேலை தான் நீங்க செய்வீங்கன்னு சொல்லிட்டு, இருடா இந்த போன் இருக்கிற வரையும் தானே ஏன் ஆட்டத்தை முடிப்பேன்னு சொன்னேன், இந்த போனை இல்லாம ஆக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த போனை தூக்கி போட்டு கீழே உடைச்சிடுறாங்க. டே பசுபதி, உனக்கு என் கையால தாண்டா சாவுன்றாங்க. போடா போயிட்டு எந்த ஆதாரத்தை காட்டி விஜயை வெளியே எடுக்கிறியோ போய் தாராளமா எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு பசுபதி திமுறா பேசிட்டு அங்கிருந்து போறாங்க. இப்ப நம்ம காவேரி வந்து குமரனுக்கு கால் பண்ணி பாக்குறாங்க. சரி நம்ம எதுக்கும் விஜய் கிட்ட முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடலாம்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட விஜய் வந்து எனக்கு தெரியும் இப்படி எல்லாம் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு பசுபதி மேல கேஸ் இருந்தது, கண்டிப்பா அவன் பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு, ஆனா இந்த அளவுக்கு நான் யோசிக்கல நல்லா எல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே பயங்கரமா வந்து கோபப்படுறாங்க விஜய் வந்து. நான் இப்பவே வரேன், குமரனுக்கு என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு இல்லை இருக்காங்க. நான் போயிட்டு மாமாவை பாக்குறேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து நிவினோட நம்பருக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. நம்ம குமரன் மாமா என்னாச்சு மாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நடந்தது எல்லாமே சொல்றாங்க. அந்த போனையும் உடைச்சு போட்டுட்டா மதர் போர்டு எல்லாமே போயிடுச்சுன்றாங்க. இப்போ ஏதாவது ஒண்ணு பண்ணி நம்ம உண்மையை நிரூபிக்கணும், கவலைப்படாம இருங்க, என்ன பண்ணியாவது நம்ம உண்மையை நிரூபிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து போராடிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து ரொம்ப வருத்தத்திலையும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு வந்து விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்றாங்க. காவேரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே கோவமா விஜய் வந்து அங்க நம்ம வெண்ணிலாவுடைய மாமா இருக்கிற வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. உடனே காவேரி விஜய்க்கு கால் பண்ணி, நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் உங்ககிட்ட விஷயத்த சொல்ல வேண்டாம்னு சொன்னேன், எனக்கு உண்மையை கண்டுபிடிக்கிறதை விட உங்களுடைய சேஃப்டி எனக்கு முக்கியங்கன்னு சொல்லிட்டு காவேரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.